என்னங்க, வந்து ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு. உள்ள சார் இருக்காரான்னு போய் பார்த்துட்டு வரவா?
கேரு, நம்ம வீடு மாதிரி இல்லம்மா. நம்ம சொந்த பந்தமா போறதுக்கு வாரத்துக்கும். போலீஸ்காரங்க வீடு, சும்மா சும்மா போனோம்னா அதுவே அவங்க ரொம்ப இதா நினைச்சுக்குவாங்க. கம்முன்னு இரு.
அதுக்குன்னு அவர் வெளியே வர வரைக்கும் நம்ம உட்காந்து தான் இருக்கணுமா அப்போ?
யார் இங்க உட்கார்ந்து இருக்கிறது?
அவங்களெல்லாம் பார்க்கணும்னா உட்காந்தா ஆகணும். பொறுமையா இரு, இல்லைன்னா திட்டி புடுவாங்க.
யார் நீங்க? அடடே, இவங்க சந்தியாவோட அப்பாவும் அம்மாவும் மாதிரி இருக்கு. உங்க பொண்ணு பேர் சந்தியாவா?
ஆமாம்மா. ஏம்மா?
நானும் அவளும் தான் காலேஜ்ல ஒண்ணா படிக்கிறோம். என்னோட பேரு பூவிலி.
ஓ, அப்படியாம்மா. கொஞ்ச நேரத்துல உசுரே இல்லை, என்னமோ ஏதோன்னு.
எதுக்கு பயம்? பயப்படலாம் தேவையில்லை, நார்மலாவே இருங்க, சரிங்களா?
எம்மாடி, வீட்டுல ஐயா இல்லையா?
அப்பாவா உள்ள குளிச்சிட்டு இருக்காரு, கிளம்பிட்டு இருக்காங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
அப்பாவை பார்க்கணுமா, அதுக்கு தான் வந்தோம்.
அப்படியா? உள்ள வர வேண்டியதானே, ஏன் வெளியவே உட்கார்ந்துருக்கீங்க?
இல்லம்மா, ஐயாவை பார்க்கணும்னா நாங்க எப்பயும் வெளியே இருந்து தான் பார்ப்போம், அதான்.
இதுக்கு முன்னாடி எப்படின்னு தெரியாது, இப்ப என் ஃப்ரெண்டோட அப்பா உங்களை வெளியே உட்கார வச்சிருக்க முடியுமா? வாங்க, உள்ள வாங்க.
இல்லம்மா, ஐயா ஏதாவது சொல்லுவாங்க.
அப்பாலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, வாங்க, உள்ள வாங்கம்மா. ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க.
இருக்கட்டும்மா.
ஐயோ, அப்பா எதுவும் சொல்ல மாட்டாங்க, உட்காருங்க அம்மா, உட்காருங்கம்மா. என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா.
ஐயோ, நானும் சமையல் இல்ல, நீங்க பயப்படாம சாப்பிடலாம். வேலைக்கு அக்கா இருக்காங்க, அவங்க சமைச்சு கொடுத்துருவாங்க. என்ன சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க.
இல்லம்மா தங்கம், வேண்டாம்மா.
என்னோட ஃப்ரெண்டோட அப்பா அம்மா வந்திருக்கீங்க, இங்க எதுவும் சாப்பிடாம இருந்தா எப்படி? அப்புறம் சந்தியா என்ன திட்ட மாட்டாளா? என்ன வேணும்னு சொல்லுங்க. டீ, காஃபி, சாப்பாடு என்ன வேணாலும் சொல்லுங்க.
இல்லம்மா, வீட்ல இருந்து வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தோம்.
என்னம்மா, வீட்டில் நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? அம்மா அவளை காணோம்.
இல்ல, அம்மா இறந்துட்டாங்க.
எம்மாடி, என்னம்மா சொல்ற?
ஆமா, அம்மா தவறிட்டாங்க.
அப்போ சின்ன வயசுல இருந்தே இப்படிதான் இருக்கியாம்மா?
இல்ல, அப்பெல்லாம் அம்மா இருந்தாங்க. லாக்டவுன்ல தான் அம்மாவுக்கு ஃபீவர் வந்துட்டு அப்பதான் தவறிட்டாங்க.
ஐயோ எம்மாடி, மன்னிச்சிருமா, ஏதோ தெரியாம கேட்டுட்டேன்.
இதுல என்னம்மா இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க உட்காருங்க, என்ன சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க.
யார்கிட்டமா பேசிட்டு இருக்க?
அப்பா, என் ஃப்ரெண்டு சொன்னேன்ல சந்தியா, அவளோட அப்பாவும் அம்மாவும் பா.
ஓ, சரிம்மா சரிம்மா. சாப்பிட்டியா?
இல்லப்பா, இனிமே தான் சாப்பிடணும்.
மணி ஆயிடுச்சுல, நீ போய் சாப்பிடு, சரியா?
ஆ சரிப்பா. வாங்கம்மா, வாங்கப்பா, சாப்பிடலாம்.
இல்லம்மா, நீ போய் சாப்பிடுமா.
போங்கம்மா.
உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? இல்லைங்கய்யா, இருக்கட்டும்.
பையனை பத்தி எதுவும் தகவல் எதுவும் கிடைச்சதுங்களா?
ஏங்க உண்மையை சொல்ல போகணும்னா உங்க பையன் எங்க போனாரு என்ன ஆனாருன்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல. நானும் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கட்டும், இல்ல வெளியில ஏதாவது இருக்கட்டும், ஆபீஸ் காஃபி ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே வந்துட்டு உங்க பையன் போட்டோ கட்டி எல்லாத்துக்கிட்டுமே செக் பண்ணியாச்சு. ஒருத்தர்கிட்டயுமே ஒரு தகவலும் கிடைக்கல.
ஐயா, என்னையா சொல்றீங்க? என் பையன் கிடைச்சிருவான்ற நம்பிக்கையில வந்திருக்கோம் ஐயா.
அம்மா நம்ம டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லம்மா, நான் மத்த எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்லயும் வந்துட்டு உங்க பையன் போட்டோ காட்டி நான் விசாரிச்சுட்டேன். பட் அவர் எங்க இருக்காரு என்ன ஆனாருன்னு கூட தெரியல. போன் எதுவும் வச்சிருந்தாருன்னா கூட பிரச்சனை இல்லை, எதையும் வச்சு கான்டாக்ட் பண்ணலாம். எதுவுமே இல்ல. கொஞ்சம் பொறுமையா இருங்க, எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நானே வந்துட்டு கண்டுபிடிச்சு சொல்றேன்.
நீங்க சொல்லுவீங்கன்ற நம்பிக்கையில தான் வந்தோம்.
கோகிலா வா கிளம்புவோம்.
என்னங்க, என் பையன் கிடைக்க மாட்டானாங்க அப்போ?
ஏம்மா நான் எல்லா இடத்துலயும் தேடிட்டேம்மா. இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கையா நாங்க வந்துட்டு அவர் காணவில்லைன்னு போஸ்டர் கொடுக்கலான்னு இருக்கோம். நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க, சரிங்களா? கிடைச்சிருவாரு அவரு. ஐயா புரிய வைங்க ஐயா அவங்களுக்கு. சரிங்கய்யா வா, அந்த 2 நாள் டைம் கேட்டிருக்காங்கல்ல, போலாம். இவங்களை பார்க்கவே எம்பிட்டு கஷ்டமா இருக்கு. இந்த பசங்களை இதுக்குதான் வளர்க்கறதா? வைக்கும் போதும் கஷ்டப்பட வைக்கிறாங்க, வளர்ந்தும் கஷ்டப்பட வைக்கிறாங்க. ச்சே, என்னதான் பிறப்புங்களோ. எதுக்குக்கா இப்பயே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளை முன்னு வீட்டுக்கு வரும்போது வைக்க வேண்டியதானே?
இல்லையா, ஃபோன் பண்ணி கேட்டேன், இப்பதான் வந்துட்டேன் நாங்க பக்கத்துல, அதனாலதான் எடுத்துட்டு வந்தேன். வெளியே ரொம்ப நேரம் நிக்க வைக்க கூடாதுல்ல, பிள்ளைங்க அங்க இங்கன்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு வருதுங்க, அதான்.
அடுத்தவங்க பிள்ளைக்கே இப்படி பண்றியே, இந்நேரத்துக்கு உன் பையனா இருந்தா உன்னை கையிலே பிடிக்க முடியாது போலயே.
பாத்தியாடா, கூட பிறந்த தம்பியா இருந்துகிட்டு நீ என்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்ட?
ஐயோ அக்கா, நான் தப்பா எதுவும் சொல்லலக்கா. நான் உன் பையனை நீ எப்படியெல்லாம் பார்த்து பண்ணதாக்கா சொன்னேன்.
ஏண்டா, நீ இந்த ரெண்டு பிள்ளைங்க வச்சிருக்க, ஒரு கல்யாணத்துக்கு கூட என்னைய கூப்பிடல. நீ கூப்பிட்டிருந்தா நான் இப்படிதான்டா வந்து நின்றுருப்பேன். நம்ம ஊர்ல இருக்க வரைக்கும் தான் யாருமே என்னைய ஒரு நாள் கூட எந்த விசேஷத்துக்கு கூப்பிட மாட்டாங்க. என் காலடி பட்டா கூட அவங்க வாழ்க்கை வீணா போயிடும். வளகாப்புக்கு போனா குழந்தை குறப்பிரசவம் ஆயிடும், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கடா. என்ன முன்னாடி சொல்லுவாங்க, இல்லையா நான் போனதுக்கு அப்புறம் பின்னாடி சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டு கேட்டு இந்த காது மரத்து போச்சுடா. அப்படியாப்பட்ட எனக்கு நான் பட்ட காயத்துக்கு மருந்து தந்தது அந்த ருக்கம் அவங்க பையனும் மட்டும்தான்டா. அவங்க கல்யாணத்துக்கு என்ன தலைமையை நிக்க வச்சு பையனுக்கு தாலி எடுத்து கொடுக்க வச்சு அம்பட்டு பண்ணுனாங்க. அப்படியேப்பட்ட பயலுக்கு பொண்ணு நான் தானடா பண்ணணும்.
அக்கா நீ பண்ணு, நான் ஏதோ தப்பா சொல்லல, ஏதோ வாய் தவறி தெரியாம வந்துருச்சுக்கா.
இல்லடா தம்பி, நீயா இருக்கட்டும், வேற யாரா வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கு, இன்னொருத்தருக்கு இல்ல. ஆனா இல்லாதவங்க கிட்ட இல்ல இல்ல இல்லன்னு சொல்லி கஷ்டப்படுத்தாதீங்க. இந்த கடவுள் காசு பணம் சொத்து சுகம்னு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கல. அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? நான் மட்டும் என்ன வேணும்னு எனக்கு அதை கொடுக்காதீங்க நான் சொன்னேன், எனக்கு கொடுக்கலையே, அவன் கொடுக்கறதுக்கு மறந்துட்டானே.
சரி விடுக்கா, நான் இனிமே அந்த மாதிரி பேச மாட்டேன். நீ எதை பத்தி யோசிக்காத. மாப்பிள்ளையும் பொண்ணு வந்துருவாங்க. கண்ணை தொடக்கா.
என்ன அடி எங்க நடக்குது?
என்ன நடக்குது? உன் நாத்தனாரும் உன் வீட்டுக்காரும் பாசமலைய பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நம்ம இல்லைன்னா எல்லா மலையும் பொழிவாங்க அவங்க.
அது சரி, இது எதுக்கு இப்படி ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வெளியே நிக்குது?
ஒருவேளை நம்ம ரெண்டு பேர்த்தையும் வர வைக்கிறதுக்கா இருக்குமோ?
நம்ம ரெண்டு பேரும் வர வைக்கிறதுக்கு ஆரத்தி எடுக்காது, சாமியை கரைச்சி வேணா ஊத்துவோம் நாத்தனாரு. வாங்க எல்லாரும் வாங்க.
வந்தாச்சு வந்தாச்சு, சீக்கிரம் ஆரத்தியை சுத்தி போட்டு பாலும் பழத்தையும் கொடுங்க. சீக்கிரம் போய் கறி கஞ்சி அடிக்கணும். ஏனே ஏற்கனவே அமுதாக்கா அடிச்சு தானே வந்தீங்க, இப்ப மறுபடியும் போய் அடி வாங்க போறேன்றீங்க. பாத்தியாடா, வாங்கண்ணே உங்களுக்கு பார்த்து ரெடி பண்றேன்னு சொல்லிவிட்டு வந்து இப்படி காலை வாடுற பாத்தியா? அண்ணே அதெல்லாம் சிறப்பா பண்ணிடலானே, நீங்க மாமா வேற. டேய் டேய் டேய், அட கண்மணிக்கு மாமா வேற. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நாங்க தானே செய்யணும். அந்த பயம் இருக்கணும். வாங்க வாங்க, சீக்கிரம் வந்து சுத்துங்க.
ஏம்மா, ஏம்மா, இங்க வாமா.
என்னாடி கப்பலா கவுந்து போச்சு இப்படி கத்துற?
ஐயோ, இங்க வந்து தொலை.
அடி பாவி, இவளுக்கு சரிச்சமமா நம்ம பேசுறோன்றதுக்கோசரம் வந்து தொலைன்றாளே. என்னடி எங்க
மா, அங்க பாருமா, என் வாழ்க்கையவே கெடுத்தவன வீட்டுக்கு கூப்பிட்டு ஆரத்தி வச்சு இங்க பாருமா உன் நாத்தனார் என்ன பண்ணிட்டு இருக்கானு.
எங்க நவரு? ஏண்டி இவளுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் புடிச்சு போச்சா? ஊர்ல இருக்கிறதையெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு ஆரத்தி எடுத்துக்கிட்டு ஆடிக்கிட்டு திரியிறா. இதுக்கு பேரு தான் ஒண்ட வந்த பிடாறி ஊர் பிடாரிய விரட்டுன கதைன்னு சொல்றதா? போதது வரைக்கும் உங்க அப்பா அந்த தலைப்பாக்கட்ட உடனே ஈ ஈன்னு இழிச்சுக்கிட்டு இருக்கிறத பாரு. வீட்டுல இருக்கிற பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் அடிச்சு துரத்தி போட்டு அங்க கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? கூத்து.
ஐயா, இந்த அக்கா என்ன இன்னைக்கு முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கும் போல இருக்கே. ஏக்கா நீ சுத்துன சுத்து போதுங்க, மாப்பிள்ளை பண்ணி உள்ள கூட்டிட்டு போய் பால் பழத்தை கொடுக்கா. நீ இந்த தட்டை இங்கிட்டு கொடுக்கா.
ஐயா இருயா, இங்க ஒரு சுத்து இருக்கு.
ஏக்கா அந்த ஒரு சுத்தை இருக்கிற ரெண்டையும் உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சு சுத்த சுத்துன்னு சுத்துக்கா. இப்ப அதை கொடுக்கா எங்கிட்டு பசிக்குதுன்ற பார்த்தா சும்மா சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஐயா ஆரத்தியை சுத்தனா கீழே ஊத்தணும், நீ பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்க, இங்க குடியா.
இப்ப என்ன உங்களுக்கு ஆரத்திய ஊத்தணும். நீங்க ஊத்துனா என்ன, கூட நின்ன நான் ஊத்துனா என்ன, ஊத்தி போடுறேன்.
ஐயோ படுபாவி பையன் எப்படி மேல வந்து ஊத்துறான் பாரு. அறிவு கெட்டவன், மண்டையில ஏதாவது இருக்குதா என்னன்னு தெரியல. காலங்காத்தாலே தலைக்கு ஏத்தி இருப்பான் போல இருக்கு. என்னடி எதுக்கு எதுக்கு போய் உக்காந்து கிடக்குற? எந்திரி, ஏதோ ஆரத்தி கடிச்சு மேல ஊத்தி விட்டேன். என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து அப்படி இருக்கு. ஊர்ல நாய் பேய்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கணும் ஏச்சு வாங்கணும்னு இப்ப இந்த தண்ணி வண்டிக்கிட்ட எல்லாம் இப்படி ஆரத்திய கரைச்சி வாங்கணும்னு இருக்கு போல.
எப்பா, ஆனா என்னம்மா மூஞ்செல்லாம் எரியற மாதிரி இருக்கு.
என்னடி மூஞ்செறிகிற மாதிரி இருக்குன்ற? ஒருவேளை உன் அத்தைக்காரி மஞ்ச பொடிக்கு பதிலா நீ மிளகா தூளுக்கு எது கலந்துருப்பாளோ? அதெல்லாம் இருக்கட்டும், எங்கிட்டோ ஏதோ எரியிற மாதிரியே நாத்தடிக்குதுடி. சும்மா நான் நினைக்கிறேன் உன் அத்தைக்காரி பாலை சுண்ட காய்ச்சறேன்னு அடுப்புல வச்சுட்டு ஆப் பண்ணாம போயிருப்பாளோ?
ஐயோ அம்மா!
என்னடி நானே ஏதோ பொசுங்கிற நாத்தடிக்குதுன்னு இருக்கேன், இதுல நீ வேற ஐயோ அம்மான்னு.
எம்மா எரியுதுமா!
அதாண்டி ஏதோ எரியுற மாதிரி தான் இருக்குது.
அம்மா தலையிலமா, தலையில.
ஆமாண்டி, நெருப்புனா தரையில தானே எரியும்.
ஐயோ எம்மா தலையிலமா, தலையில.
தலையில எப்படிடி நெருப்பு எரியும்? கிளையிலயாவது எரியும், இலையில எப்படி எரியும்?
ஐயோ உன் மண்டையில தான் தீ புடிச்சு எரியுது.
ஐயோ ஐயோ எரியுது எரியுது எரியுது. ஐயோ பத்திக்கிட்டு எரியுது, பத்திக்கிட்டு எரியுது. காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. மண்டை போச்சு, மண்டை போச்சு, போச்சு.
எம்மா எம்மா பொறுமையா இருமா, ஏம்மா அப்படி ஓடிக்கிட்டு இருக்கற அங்கிட்டும் இங்கிட்டும்?
என் அறிவு கெட்டவளே, என் மண்டை முழுசா பத்திக்கிட்டு எரிய போகுதுடி. ஏதாவது ஒண்ணு பண்ணுடி.
எம்மா என்னம்மா என்ன பண்ண சொல்ற?
ஐயோ தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துடி ஊத்துடி.
எம்மா தண்ணி எடுக்க போனா மாட்டிக்குவமா, அப்புறம் அப்பா இங்கேயே நமக்கு சமாதானம் கட்டிடுவாருமா.
பாதகத்தி இப்படி பண்றாளே. ஐயோ ஆபத்துக்கு பாவம் இல்ல, இது மாட்டுக்குன்னு வச்சிருந்த தண்ணியாச்சு. இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. தலைய உள்ள விட்டு கவுத்துற வேண்டியதான்.
குடியா, இந்தம்மா குடி. சாப்பிடுப்பா.
எல்லாம் முடிஞ்சுதா? கிளம்புவோமா?
இரியா, இப்பதானே வந்திருக்காங்க.
எனக்கு நேரம் ஆகி போச்சு. நான் போய் எனக்கு ஆயிரத்துக்கு வேலை கிடக்குது. ஏனே நீங்க என்ன வேலை பாப்பீங்கன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும்னே. டேய், பெரிய மனுஷன் பேசிக்கிட்டு இருக்கும்போது சின்ன பையனா பேசக்கூடாது. மீச டென்ஷன் ஆகுது, டக்குன்னு வண்டி எடுத்துட்டு கிளம்ப வேண்டிதான்.
சரி இருங்க, எல்லாத்துக்கும் பால் கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், மணி ஆயிடுச்சு, கிளம்புறோம்.
வீட்டுக்கு வந்திருக்கீங்க, பால் குடிச்சிட்டு கிளம்புறதானப்பா நல்லது.
இந்த நேரத்துல அந்த அண்ணா குடிக்கிறதே வேற, பால் குடின்னு சொன்னா குடிப்பாரா? சோ ஏக்கா, பால் குடிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லக்கா, மணி ஆகி போச்சுக்கா. இவங்களை கூட்டிட்டு போய் வீட்டுல சேர்த்து விட்டு நான் வேலை வெட்டியை பார்க்கணும்க்கா. அப்படியாண்ணா இருங்க, இந்த அமுதா அக்காவுக்கு போன போட்டு கேட்டுறேன். ஏன்டா இப்ப அவளை இழுத்துக்கிட்டு இருக்க? நம்ம தானே பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம கிட்ட பேசு. ஏக்கா நீ சாப்பாடு எடுத்துட்டு வாக்கா, நாங்க எல்லாரும் சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சு அடுத்த நாள் கூட போய்க்கிறோம்க்கா. போக்கா போக்கா.
வீடு வந்துருச்சு கோகிலா, இறங்கு.
சரி அழாத, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க?
அதான் என் பையனையே காணோம்னு சொல்றாங்களேங்க. அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆனா நான் உசுரோட இருக்க மாட்டேங்க.
இப்படி சும்மா சும்மா அந்த வார்த்தையை சொல்லாத, சரியா? இந்த உசுரை கொடுத்தது கடவுள், அவருக்கு மட்டும்தான் இதை எடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அத குடுக்கறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது, சரியா?
போங்கங்க, கடவுள் கடவுள் தான் கும்பிடுறேன். ஆனா ஒரு கடவுள் கூட எனக்கு கஷ்டம்னு நிற்கும் போது என் பையனை கூட்டிட்டு வந்து கொடுக்கலையேங்க. நான் இந்த சாமிக்கு என்னங்க பண்ணல? எல்லாமே தானேங்க பண்ணுனேன்.
ஏதோ நம்ம தலையெழுத்து நம்ம பையனை விட்டு பிரிஞ்சு இருக்கணும்னு இருக்கோ என்னமோ, விடு பாத்துக்கலாம். சந்தியா, சந்தியா.
அப்பா.
அம்மாவுக்கு தண்ணி மோந்துட்டு வா போ.
ம் சரிப்பா.
தண்ணிய வாங்கி குடி.
எனக்கு எதுவுமே வேணாம், என் பையன் தான் வேணும்.
அம்மா.
இது என் பையனோட குரலுங்க. வெற்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் எலிசபெத். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பிரின்ஸ் எலியன் மற்றும் புவனேஷ், சீதா, தேவசேனா, கவிஸ்ரீ, ரக்ஷனி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.